நாட்டின் போற மோடியை பார்த்தா எல்லாரும் பயந்துருவான், அவரை பார்த்தா மூத்திரம் போயிருவான், எதை பார்த்தாலும் இப்படியே விமர்சனம். டேய், அந்த பூச்சாண்டியை கூட்டிட்டு வராதீங்கடா தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு வந்து எங்கள்கிட்ட அசிங்கம் வாங்கிட்டு இல்ல, அசிங்கப்பட்டு இல்ல, அங்க வேலூர்ல ரோட் ஷோ நடத்துறாங்க. ரோட் ஷோ முதல்ல எதுக்கு நடத்துற? ஒரு பொருள் விற்பனைக்கு வருது, அந்த பொருள் விற்கல, அது கடையில வித்து பார்த்தோம் விற்கல, அதை எப்படியாவது மக்கள்கிட்ட தள்ளணும்னா ரோட்ல ஓரமா போட்டு கடையை போட்டு விற்பாங்க. அந்த மாதிரி ஐயா மோடி விற்காத அந்த புழுத்து போன தாமரையை கொண்டு வந்து ரோடு முழுக்க ரோட் ஷோ நடத்தி அதுல வாக்கு பெற போறாராம். அவர் வந்திருக்கிறது ராவண பூமிங்கிறது தெரியாம அவர் என்னமோ ராம தேசத்துக்குள்ள இருக்கிறது மாதிரி நினைச்சுக்கிட்டு அவர் வர்றாரு. அதுல முழக்கங்கள் எழுப்பணுமா? எப்படி? ஆப்கி பார் மோடி சர்க்கார்னு சொல்லணுமா? அவங்க ஆப்கி பார் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு பயலுக சேட்டை பிடிச்ச பயலுகள்ல சாக்கோ பார்ன்ட்டாங்க. ஆப்கி பார் சாக்கோ பார் வாங்கி தர நக்கிட்டு பார் அப்படின்னு முடிச்சுட்டான். நீ எங்க வந்து வாழாற்ற? ராமருக்கு கோவில் கட்டியதால் அங்க இருக்கிறவனுக்கு நன்மை இருக்கு, அவன் அதை வச்சு அரசியல் செய்வான், அதை வைத்து வருமானம் சம்பாதிப்பான். தமிழ்நாட்டுல இருக்கிறவனுக்கும் ராமனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? மோடிய ராமரின் அவதாரங்கிறான். ராமருக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னு வை, உயிரோட இருந்தா செருப்பாலே பிச்சை எரிஞ்சிருப்பாரு. ஏண்டா ஆசிப்பாங்கிற எட்டு வயது சிறுமியை நீ கற்பழிச்சு கொலை செஞ்சவன நீ பாரத் மாதாக்கு ஜேம்ப, எங்க இருக்கிற இஸ்லாமிய சகோதரனை நீ அடிப்ப, அவன் மாட்டுக்கறி தின்னா அவனை அடிச்சு கட்டி வச்சு கொலை செஞ்சுட்டு நீ பாரத மாதாக்கி ஜேம்ப ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுவ, அதுக்கு என் பேரை கெடுப்பியான்னு செருப்ப சாணியில முக்கி ராமர் அடிச்சிருப்பார். ராமரின் அவதாரம்னு நீங்க இங்க பேசி தெரிந்தாலும் சரி, நீங்கள் ராமராகவே வாழ்ந்தாலும் சரி, நீ உண்மையிலுமே ராம அவதாரமா இருந்தாலும் சரி, இல்ல அனுமார் மாதிரி நெஞ்ச கிழிச்சு நாட்டு மக்களை என் மனசுக்குள்ள வச்சிருக்கிறேன்னு மோடி ஐம்பத்தாறு இன்ச்ச கிழிச்சு காட்டினாலும் சரி, ஒத்த ஓட்டு உழுவாதிரி தமிழ்நாட்டுல. ஏன்னா இது ராவணன் தேசம். எனக்கும் உனக்கும் ஆயிரம் ஆண்டு இல்ல ஏழாயிரம் ஆண்டு கால பகை இருக்கு. நீ என்னைக்கு வந்தாலும் உன்னை நாங்க வீழ்த்துவோம், நாங்க அதுல தயாரா இருக்கிறோம். ராமர் கோயில் கட்டிட்டாரு அண்ணாமலை இங்க பேசுறாரு. ராமர் கோயில் கட்டினதுனாலங்கண்ணா எப்படிப்பட்ட வளர்ச்சி வரப்போகுது பாத்தீங்களாங்கண்ணா. அதாவதுங்கண்ணா இருந்தாலும் கூட அவர் ராமர் கோயில் கட்டி இருக்கிறது அந்த அரசியல் இருந்தாலும் கூட, நாட்டு மக்களுக்கு நன்மை இருந்தாலும் கூட, என்ன கூட, எந்த கூட, பூக்கூடையா இல்ல வேற ஏதாவது கூடையா, கூட கூட இவர் பேசி அவர் ராமர் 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 கோயில் கட்டி இருக்கிற சரி, ராமர் இப்ப கோபம் கொண்டு என்னுடைய நாட்டு மீனவன் எட்நூத்தி அறுபது பேரை கொன்னுட்டான் இலங்கை அரசாங்கம். அன்னைக்கு படையெடுத்து போய் அன்னைக்கு வானர கூட்டத்தை கூட்டிட்டு போன மாதிரி இன்னைக்கு இந்த இந்தியாவில் இருக்கிற சௌக்கிதார்ஸ் சௌக்கிதார்ஸ் பாரத தாயின் புதல்வர்கள் இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் சண்டை போட்டு வருவாங்க. ராமர் ராமர் அங்க போய் சண்டை போடுவாரா? ஒரு ராமர் கொடுக்குற துப்பாக்கி தோட்டா வெடிக்கலடா. ஒரு ராமர் தேசத்துல இருக்கிற ராணுவ தோட்டா துப்பாக்கிகள் குண்டு வெடிக்கல, ராணுவ வீரர்கள் சொல்றான். கடைசியில போய் போர்க்களத்துல நின்று சுட்டா மோடி எப்படி கீழே தலை குனியுதோ அது போல மோடி துப்பாக்கில இருந்து வர குண்டு கீழே விழுந்துருதுங்க, வெடிக்க மாட்டேங்குது, சுட மாட்டேங்குதுங்கிறான். நீ ராம அவதாரம் எடுத்து நீங்க வந்து அப்படியே சாதிச்சு இங்க மக்களை காப்பாத்த போறீங்களா? இந்த மண்ணுக்கானவரா? இந்த மக்களுக்கானவரா? இல்ல இந்த மண்ணின் பிரச்சனை குறித்து தெரிந்தவரா? இந்த மண்ணின் இயற்கை வளங்கள் குறித்து தெரியவரா? எந்த ஊர் எப்படி இருக்குன்னு தெரியுமா? எந்த ஊர்ல எந்த தொழில் அதிகமாக செய்யறாங்கன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாத நரைத்த முடி நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டுல என்னடா வேலை? உனக்கு யார் இங்க ஓட்டு போட போறா? எங்க அண்ணன் ஏ பி முருகானந்தம் இங்க நின்றுக்காரான். ஏ பி முருகானந்தம் அவர் எப்பேற்பட்டாலு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீ காவல்துறையை மிரட்டுறன்னா நீ பாராளுமன்ற உறுப்பினரானா என்ன பண்ணுவ? நீ என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுவ? அந்த சேட்டையெல்லாம் வாளோட ஒட்ட நறுக்கிறதுக்கு தான் அக்கா சீதாலட்சுமியை களத்துல நிறுத்தி இருக்கிறோம். நீ தர்க்கம் பண்ணு ஏ பி முருகானந்தன் எங்க அண்ணன், நீ வந்து தர்க்கம் பண்ணு. இதே பாஜக எட்டு வயது சிறுமி ஆசிஃபாவை வன்கொடுமை செய்து கொலை செய்து அந்த கொலையாளிகளை கைது செய்யும் பொழுது பாரத் மாதா கி ஜெயன்னா, பாரத மாதா உனக்கு இப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்களா? எட்டு வயசு சிறுமி உன் வீட்டு பிள்ளையா இருந்தா, உன் தங்கச்சியா இருந்தா, ஏ பி முருகானந்தத்துடைய தங்கச்சியாக இருந்திருந்தால் இப்படித்தான் நீங்க முழங்குவீங்களா பாரத் மாதா கி ஜெயன்னு? என்னடா இந்த மண்ணில் விட்டு வச்சிருக்கீங்க? இந்த மண்ணில் ஆற்று மணலை திருடுறீங்க, இங்க இருக்கிற கனிம வளத்தை திருடுறீங்க, இங்க இருக்கிற இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சிட்டு போறீங்க, எங்கள் வேலை வாய்ப்பை ப- பறிக்கிறீங்க. அது இல்லாம பத்தாததுக்கு வட மாநிலத்திலிருந்து பீடா வாயனை இறக்குமதி பண்ணி வச்சிருக்கிற எல்லாரும் இன்னைக்கு தெருக்கல்ல திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இங்கெல்லாம் போனா ஏதோ கோரக்பூருக்குள்ள போற மாதிரியே ஒரு ஃபீல். எங்கிட்டு திரும்பினாலும் இந்திக்காரன், எங்கிட்டு பார்த்தாலும் வடமாநிலத்தவன். அவன் எதுக்குடா இங்க வர்றான்? நாட்டினுடைய பிரதமர் ஐயா மோடி ஆட்சிக்கு வந்தாருன்னா நாடு பொருளாதார வளர்ச்சின்னு பேசுறீடா. ஐயோ அண்ணன் இல்ல, மரியாதையா பேசணும். எங்க அண்ணன் மிஸ்டர் மரியாதைக்குரிய அண்ட புழுகு அண்ணாமலை, நீங்க பெருசா பேசுறீங்களே மோடி, மோடி பொருளாதாரத்தை உயர்த்திடுவாருங்கிறீங்களே, அந்த மோடி வட மாநிலத்தை ஏங்க வேலை வாய்ப்பை உருவாக்கல? அங்க பொருளாதார வளர்ச்சி இல்லையா? அங்க தொழில் வளர்ச்சி இல்லையா? அங்க தொழில் வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி இல்லைன்னா ஏன் நாடுதான் உனக்கு நக்கிறது கிடைச்சா நக்கி அப்படின்னு கேட்பாங்க மக்கள், கேட்பாங்க. நம்ம கேட்க கூடாது, நம்ம நாகரிகமா பேசுவோம். ஐயா மோடி வேற என்னத்தை சாதிச்சாரு? மோடியை பேசும்போதெல்லாம் ஐம்பத்தாறு இன்ச்சு பெருசுங்க. யாரு? அண்ணாமலை, இங்க இருக்கிற அண்ணன் அச்சுராஜா, இந்த மாதிரி பைத்தியங்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து ஐம்பத்தாறு இன்ச்சு பெரிய மார்புங்க மோடிக்கு வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாரு? பாகிஸ்தான் போய் முன்னூத்தி ஐம்பது கோடி காசு வாங்க போறாரு. அதானே புல்வாமா தாக்குதல்ல காஷ்மீர்ல நாற்பத்தி ஒன்பது வீரர்கள் கொல்லப்பட்டான். அதை வந்து அந்த மாநிலத்தை ஆழ்ந்த ஆளுநர் முன்கூட்டியே ஐயா மோடிக்கு சொல்லியிருக்காரு, அமித்ஷாக்கு சொல்லியிருக்காரு, ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. தேர்தலுக்காக வாய்மூடி அமைதியா இருந்த நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவங்க செத்ததுக்கு அப்புறம் மூணு மாசத்துல பாகிஸ்தானை சார்ந்த ஒரு நிறுவனம் ஹப்புங்கிற ஒரு நிறுவனத்திட்ட இருந்து முன்னூத்தி ஐம்பது கோடி தேர்தல் பாண்டுல வாங்கியிருக்காரு. இதுக்கு அண்ணன் அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போறாரு? தேர்தல் பத்திரத்துல பாகிஸ்தான் நிறுவனத்திலிருந்து நீ ஏன் பணம் வாங்குற? அவனை பார்த்தா தீவிரவாதிங்கிற, பாகிஸ்தானை பார்த்தா பயங்கரவாதிங்கிற, ஆனா அவன்கிட்ட காசு வாங்கி திங்கிறியே, வெக்கமா இல்ல உனக்கு? ஏன்னா மானங்கட்ட பயல்களா, வெக்கமா இல்ல? இப்படியாடா திம்பிங்க? வாடாங்க இந்த திரையரங்க வாசல்ல பிச்சை எடுத்து பொழைச்சு பண்ணுறதா, இந்த காசுல வந்து தின்றா தாராளமா, அது கூட கொஞ்சம் கௌரவமா இருக்கும். இந்த விவேக் ஒரு படத்துல சொல்லுவார்ல, விவேக்கை பார்த்து சொல்லுவாங்கல்ல, பாஸ் இப்ப நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோம் அப்படிதானே? அந்த மாதிரி தான் ராணுவ வீரர்களை கொல்ல விடுவான், திருப்பி முன்னூத்தி ஐம்பது கோடி காசு வாங்கிக்குவான். அவர் இந்த நாட்டை பாதுகாக்க போறாரா? ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு பெரிய வச்சிருக்கிற மோடி, பாகிஸ்தானை தீவிரவாத நாடு விடமாட்டோம்னு சொல்ற மோடி, இந்த பக்கம் கிழக்கு பக்கம் திரும்புங்க ஐயா, ஐயா மேற்கு திசையிலே நிக்காதீங்க, கிழக்கு திசையை பாருங்க. உங்களுடைய நிலப்பரப்பு என்னுடைய நிலப்பரப்பு அருணாச்சல பிரதேசத்துல ஒரு கிராமத்தை ஆட்டையை போட்டான் சீனா. நீ எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கியா? இது வரைக்கும் வாய் திறந்து நாட்டின் பிரதமர் ஐயா மோடி பேசியிருக்கிறாரா? அவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரா? ஒரு கடிதம் எழுதியிருக்காரா? இங்க ஒருத்தர் எழுதுவார்ல, மு க ஸ்டாலின் அவருடைய அப்பா கலைஞர் கருணாநிதி எப்ப பார்த்தாலும் கடிதம் எழுதிக்கிட்டே இருப்பார்ல, அப்படி சீன தேசத்துக்கு ஒரு கடிதம், ஒரு கையெழுத்து, ஏதாவது ஒரு கண்டனம், ஒண்ணுமே பேசல.
இவன் அது என்ன கிராமத்தை ஆக்கிரமிச்சது கூட பரவாயில்ல. இப்ப நாலு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு நாலு ஏரி இருபத்தாறு தெருக்களுக்கு சீன மொழியில பேர் வச்சுட்டான். அதை எதிர்த்து மோடி பேசியிருக்காரா? ஒரு வார்த்தை கண்டிச்சிருக்கிறாரா? எட்நூறு மீனவன்றா, ஓ நாட்டு மீனவன் தானே, எனது இந்தியா எனது குடும்பம், அவர் ஒரு ஃபேமஸ் டைலாக். இங்க ஒண்ணு தெரியுது இல்ல அண்ட புழுகு, இது சொல்லும் என் மண் என் மக்கள். டேய், இது எங்க மண்ணு எங்க மக்கள், நாங்கள் அரசியல் பேசலாம். நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்து எங்கள் மீனவனை பாதுகாக்க தவறி இருக்கீங்க, எங்களுடைய உடைமைகளை பறிச்சிருக்கீங்க, எங்களுடைய உரிமைகளை பறிச்சிருக்கீங்க. நீங்க எப்படிடா என் மக்கள் என் மக் என் மண் என் மக்கள்ங்கிறீங்க? எனது இந்தியா எனது குடும்பம்னு பேசுற நாட்டின் பிரதமர் மோடி, நாங்க வெள்ளத்துல தத்தளிச்சப்ப எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்க பால் வாங்கி கொடுக்க வழி இல்லாம தண்ணியில தத்தளித்த போது வந்தார் அந்த நாட்டின் பிரதமர். இப்ப எதுக்கு வர்ற? ஓட்டு பிச்சை, ஓட்டு பிச்சை தானே. நாங்க ராமருக்கு கூட பிச்சை போடுவோம், ராமர் வேடம் போட்டு வர்றவனுக்கு கூட பிச்சை போடுவோம். ஆனால் ராமர் பேரை சொல்லிட்டு வர்ற உனக்கு ஒரு பொழுதும் பிச்சை கிடையாது, ஓட்டு பிச்சையும் கிடையாது, காசும் கிடையாது. கிளம்பு நீ. வரி வருவாயில தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வரியை கொடுக்க வக்கு இல்ல, நக்கி பார்க்க வர வர்ற நாயே அப்படின்னு ஒரு அம்மா ஒண்ணு கேட்டுச்சு. வர்ற வரல ஒரு அம்மா சொன்னாங்க இந்த வார்த்தையை, முப்பத்தேழாயிரம் கோடி நாங்க வெள்ளத்துல பாதிக்கப்பட்டதுக்கு எங்களுக்கு நிவாரணம் கொடுறான்னு நாங்க நாட்டின் பிரதமர் மோடி கிட்ட கேட்கிறோம். அந்த நக்கி பையன் அன்னைக்கு வரல, இன்னைக்கு நக்கவா வந்தான் அப்படின்னு அந்த அம்மா கோவமா பேசுச்சு. அது அந்த மொழியில சொன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால கொஞ்சம் நான் சுக்கா மரியாதையா சொன்னேன். அப்படி நாட்டின் பிரதமர் மோடி போற இடத்துல எல்லாம் செருப்படி வாங்குறாரு. அவரை கூட்டிக்கிட்டு வந்து ஓட்டு கேட்கிறோம். அவர் ஒரு பக்கம் ரோட் ஷோ வருவாராம், அமித்ஷா ஒரு பக்கம் வருவாராம், ஜே பி நட்டா அவர் ஒரு பக்கம் வருவாராம். அவர் நட்டா எதுக்கு வர்றாரு? நொட்டை வர்றாரா? இல்ல நோட்டாவோட நக்க வர்றாரா? எதுக்குடா வர்றாரு? இந்த மண்ணுக்கு நீங்க ஏன்டா வர்றீங்க? இந்த மண்ணுல முன்னாடி இவர் சந்திரமோகன் அண்ணன் சொன்னார்ல, என் தாய் வயது மதிக்கத்தக்க ஐம்பத்தெட்டு வயசு ஒரு பெண்மணியை கற்பழிச்சிருக்கான். அவன் பாரத தாயின் புதல்வர்கள். பாரத மாதாக்கு மட்டும் சேலை கொஞ்சம் விலகி இருந்துச்சுன்னு வைங்க, பாரத மாதாவே இவங்க கற்பழிச்சு கொலை பண்ணிடுவாங்க. அப்பேற்பட்டவங்க இந்த சங்கி முண்டங்க. இவங்க இவங்களை எதிர்க்கிறேன்னு ஒரு பக்கம் திமுக. குரலி வித்தை காட்டுறதுல எங்க ஐயா ஸ்டாலின், எங்க ஐயா உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எவனாலையும் முடியாது. குரலி வித்தை காட்டுவாங்க இல்ல, தெருவில் உட்காந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு ஏ அஞ்சு ரூபா பத்து ரூபா சாமி சாமி நல்லா பாருங்க சாமின்னு. அந்த மாதிரி இவரு பாஜகவை நாங்க எதிர்க்க போறோம். பாஜகவை எதிர்க்கிற நீங்க அண்ணாமலைக்கு எதிராக நீங்க எந்த வேட்பாளரை நிறுத்தி இருக்கணும்? சமீபத்தில் டார்ச் லைட்லாம் வச்சு உடைச்சு பெரிய விளம்பரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ணன் கமலஹாசன் கட்சியில இருந்து ஒருத்தர் போனார்ல மகேந்திரன், அவரை நிறுத்தி இருக்கலாம். திமுகவில் எத்தனையோ பழந்துன்னு கொட்டை போட்டவன் இருக்கிறான், அவனை நிறுத்தி இருக்கலாம். அங்கெல்லாம் அவனை நிறுத்தல. அண்ணாமலைக்கு எதிராக யாரையும் நிறுத்தாம எப்படிப்பட்ட ஆளை தெரியுமா நிறுத்துறாங்க? அவர் பாவம் மேயரா இருந்தவர், அவருக்கு எதுவும் தெரியாது. அவரை கொண்டு போய் இப்போ திடீர்னு நாடாளுமன்ற வேட்பாளர் அவர் தான் திமுக வேட்பாளர், அவர் வந்து அண்ணாமலையை துவம்சம் செஞ்சிருவாரு. அண்ணாமலை தேர்தல் பத்திரத்துல தவறு பண்ணியிருக்கிறார். நான் உண்மையிலுமே திருப்பி திருப்பி கேட்கிறேன், அண்ணாமலை ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, ஐபிஎஸ் படிச்சு தான் பாஸ் பண்ணாருன்னு யாருக்காவது ஒருத்தர் நெஞ்சில மனசாட்சியில கை வச்சு சொல்லி பாருங்க. உண்மையே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை அடைஞ்சிருச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அண்ணாமலை சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெள்ளக்கார ஆட்சி காலத்துல சத்ரபதி சிவாஜி தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்தாருங்கிறான். இவன் எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ணிருப்பான்? இவனை நம்பி ஒரு கூட்டம், முட்டாள் கூட்டம். அது மட்டும் இல்ல, ஒண்ணு போய் சொன்னா பரவாயில்ல, வாயை திறந்தா போய். நாட்டினுடைய முதல் பிரதமராக இருந்த ஒருவர் எனக்கு வந்து கதிரா கதர் ஆடைகளை உடுத்த சொல்லி அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. யாரு தெரியுமா அந்த நாட்டின் முதல் பிரதமர்? காந்திங்கிறான்.
காந்தி என்னைக்கு பிரதமரா இருந்தாரு? நீ என்ன அமைச்சர் வேலை எதுவும் முட்டை முட்டை சப்ளை பண்ற வேலை பார்த்துட்டு இருந்தியா? என்னைக்கு இருந்த நீ? அடிப்படை அறிவற்றவன். வேட்புமனு தாக்கல் பண்றான், கோர்ட்டு பத்திரத்தை எடுத்து தாக்கல் பண்றான். கோர்ட்டு பத்திரத்தை தாக்கல் பண்ணா அதை ஏற்றுக்கொள்ள கூடாது, அதை எதிர்த்து சண்டை போடணும். நீங்கள் கோயம்புத்தூர்ல நிறுத்தின அந்த கணபதி ராஜ்குமார்ங்கிற வேட்பாளர் இறங்கி சண்டை போட்டாரா? அவரு நமக்கு எதுக்குடா வம்புன்னு மிச்சரை சாப்பிட்டு போயிட்டாரு. அங்க களத்துல நின்னது எங்க அக்கா கலாமணி. அவங்க சொல்றாங்க நாம் தமிழர் டம்மி வேட்பாளரை போட்டிருக்கு. டேய், எங்க அக்கா சீதாலட்சுமி கூட ஒரு பத்து நிமிஷம் திமுகவிலேயோ பாஜகவிலேயோ இருக்கான், தர்க்கம் பண்ணி ஜெயிச்சிடறா பாப்போம், உன்னால முடியுமா?